ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் பயனுள்ள பத்து டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெல்லிக்காய் வாங்கி வச்சுருப்போம். நிறைய வாங்கியிருந்தோன்னா அதை நம்ம கவர்லேயோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாயிலையோ போட்டு வச்சோன்னா சீக்கிரம் அழுவி போயிடும். அப்படி அழுவி போகாமல் இருக்க இப்படி ஒரு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸில் நம்ம போட்டு மூடி வச்சோன்னா நிறைய நாள் அது கெட்டு போகாமல் இருக்கும், காஞ்சும் போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம நிறைய கேரட் வாங்கி வைப்போம். ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு கேரட் வாங்கி வைக்கும்போது அது த்ரீ ஆர் ஃபோர் டேஸில் அது வந்து கெட்டு போயிடும். அப்படி கெட்டு போகாமல் இருக்க அந்த கேரட்டில் அந்த பின்பக்கத்தையும் முன்பக்கத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. இப்படி வைக்கும்போது அந்த கேரட் நிறைய நாள் கெடாமல் இருக்கும். இப்படி தான் நான் ரெகுலராக வீட்டில் வைக்கிறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேர்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருமே வீக்லி ஒன்ஸ் தக்காளி மொத்தமாக வாங்கி வைப்போம். அப்படி அது வாங்கி வைக்கும்போது மூணு நாளில் அழுவி போயிடும். அப்படி அழுவி போகாமல் இருக்கிறது அந்த தக்காளியில் தலை பகுதியில் அந்த குண்டு போல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தேங்காய் வந்து நல்லா தடவிடுங்க. அப்படி தடவி நம்ம பாக்ஸில் நேராக வைக்கணும். இப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது கெடாமல் நிறைய நாள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நான் வீட்டில் ரெகுலராக பண்ணுறது தான். இப்படி வைக்கும்போது கெடாது, நிறைய நாள் நல்லாயிருக்கும். ஃபோர்த்து டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு சூடு தண்ணி கொடுத்துடுவோம். அதில் ஒரு நெல்லிக்காயை கட் பண்ணி போட்டு அவங்களுக்கு கொடுத்து விட்டோம் அப்படின்னாக்கி விட்டமின் ஏ வந்து அதில் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, எதிர்ப்பு சக்தி பிள்ளைகளுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த நெல்லிக்காய் அந்த தண்ணியில் ஊறும் போது அந்த பிள்ளைங்க அந்த தண்ணி குடிக்கும்போது நல்ல சத்தாக இருக்கும். ரெகுலராக நான் என் பிள்ளைகளுக்கு இப்படி தான் கொடுத்து விடுவேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஃப்த்து டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இப்படிப்பட்ட பாத்திரத்தில் வந்து உப்பு போட்டு வைக்கும்போது அது லாஸ்ட்டில் தண்ணி ஊறி இருக்கும். இப்படி ஊறாமல் இருக்க அதை கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துடுங்க. இதுக்கு அடியில் நம்ம சமைக்கிற அரிசி எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு மேலே புதுசாக ஓப்பன் பண்ணால் உப்பு தட்டி வைங்க. இதில் ஸ்டீல் கரண்டி எதுவும் யூஸ் பண்ணாதுங்க. பீங்கான் அல்லது பிளாஸ்டிக் கரண்டி யூஸ் பண்ணலாம். கரண்டி உள்ளேயும் போட்டு வைக்காதுங்க. இப்படி இருக்கும்போது அந்த உப்பு வந்து தண்ணி ஊறாமல் நல்லா இருக்கும். சிக்ஸ்த்து டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ எல்லாருமே எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் எடுக்கிறோம் ஹெல்த்துக்காக. நம்ம அப்படி அதில் வாங்குகிற நல்லெண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த மணமும் அந்த டேஸ்ட்டும் மாறிடும். அது மாறாமல் இருக்க ரெண்டு வெள்ளை துண்டை உள்ளே போட்டுருங்க. அது எவ்வளோ நாளானாலும் அந்த டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் மாறாமல் இருங்க. செக்கில் எண்ணெய் ஆட்டும் போதும் வெல்லம் வந்து சேர்ப்பாங்க. அதனால நம்ம வீட்டில் போட்டு வச்சாலும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். செவன்த்து டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து பிளாஸ்டிக் கவரில் ஸ்நாக்ஸ் வாங்கியிருப்போம், மசாலா பொடி அப்படி இப்படின்னு வாங்குவோம். அது வந்து ஓப்பன் பண்ண அப்புறம் திரும்ப க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரப்பர் பேண்ட் தான் தேடுவோம். இனி அது வேண்டாம், ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. அது ஸ்டவ்வில் நல்லா சூடாக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எதில் ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அதில் லைட்டாக வச்சு எடுத்துருங்க. ரொம்ப இதாக வச்சிங்கன்னா அந்த கவர் கிழிஞ்சு வந்துடும். அப்படி வச்சு எடுத்துட்டிங்கன்னா நம்ம வாங்கும்போது எப்படி இருந்த பேக்கிங் அதே போல் இருக்கும், கொஞ்சம் கூட கலையாது. நீங்கள் எல்லா கவர்லேயுமே இப்படி ட்ரை பண்ணலாம். ரப்பர் பேண்ட் வேணாம் அது வேணால் தேட வேண்டாம். இது ஒரு நல்ல டிப்பு தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எயித்து டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கத்தி இருக்கேன். அதுலேயே வந்து அந்த ஷார்ப்பு போன கத்தியும் இருக்கும். அதை எப்படி ஷார்ப்பாக்கலாம் அப்படின்னாக்கி நம்ம வீட்டில் இரும்பு சவுரி இருக்கும், அதை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ராவி விட்டுருங்க. அப்படி ராவும் போது அந்த இடம் வந்து நல்லா ஷார்ப்பாகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கட் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ரெகுலராக எங்கள் வீட்டில் பண்ணுற ஒரு டிப்பு தான். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். நைன்த்து டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன பாக்ஸில் ரவை, அரிசி எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்து இப்படி ஒரு வெள்ளைக்கூடு எடுத்துருங்க. இதை நடுவில் வெட்டிட்டு இதுக்கு நடுவில் வந்து கிராம்பு வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா ரவை, அரிசி, அதுக்குள்ளே வந்து இப்படி ரெண்டு ரெண்டு பூண்டை வச்சு விட்ருங்க. இந்த ஸ்மெல்லில் வந்து பூச்சியோ புழுவோ எதுவுமே பிடிக்காது. எவ்வளோ நாள் ஆனாலும் அது சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தாவது டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நைட்டு பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சிங்கெல்லாம் கழுவிட்டு நம்ம அதில் ரெண்டு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துடுங்க. அது கூட கொஞ்சம் வினிகர் ஊற்றிடுங்க. அப்படி ஊற்றும்போது அது அப்படியே பொ பொங்கி வரும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சா சூடு தண்ணி ஊற்றி விட்ருங்க. இப்படி ஊற்றும் போது இந்த பாக்டீரியா எல்லாம் செத்து போயிடும். பூச்சி, கரப்பான்பூச்சி அது இதுன்னு எதுவுமே வராது, அடைப்பெல்லாம் போயிடும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க. எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.